வணக்கம் மக்களே! நாம் இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, இந்த இடம் ஆக்சுவலாக எங்கே இருக்குது அப்படின்னா, நாகர்கோயில் பார்வதிபுரம் பக்கத்தில் ஃபுல்லாக பார்க்குறதுக்கே மலைகளான ஒரு ஏரியா இடம் இருக்குது. அது ஆக்சுவலாக என்ன ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஸோ நானும் உள்ளே போய் அதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்குறேன். ஆக்சுவலாக இதான் இந்த இடத்துக்கு நான் போனதே இல்லை. இது பெரிய ஸ்பாட்டுன்னு சொல்ல முடியாது. பட் ஆனால் பார்க்குறதுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு. இங்கே உள்ளே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மலைகள், குன்றுகள்லாம் கண்ணுக்கு தெரியும். ஸோ அது ஆக்சுவலாக நான் ஃபுல்லாகவே எடுத்திருக்கேன். இங்கே வந்து எப்படின்னா ஒரு கல் குவாரி மாதிரி இருக்கும், அதையும் நம்ம போய் பார்க்கலாம். ஒரு சைடில் அந்த மாம்பழத்துறையார் ஆற்றுலேருந்து வர தண்ணி மாதிரி இங்கே பாஞ்சு போயிட்டுருக்கோம். இன்னொன்று வந்துட்டு இந்த மலைகள், பாறைகள், இயற்கை வேறு லெவலில் இருக்குது. ஸோ அதை நம்ம பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தண்ணியாக இருந்துச்சு. இந்த இடம் பார்க்குறதுக்கே ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. அப்படியே நம்ம அங்கேருந்து கிளம்பிடலாம். போகிற வழி ஆக்சுவலாக கொஞ்சம் மோசமாக தான் இருந்துச்சு. நிறைய பள்ளங்கள்லாம் இருக்கும். பைக்கில் போகிறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். மற்ற மாதிரி பெரிய வண்டிகள்லாம் இந்த பக்கமாக வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். பட் ஆனால் அந்த ரோடு போய் முடிகிற இடத்துல ஒரு பெரிய ரோடு இருக்குது. ஸோ இந்த மாதிரி நான் நிறைய லொக்கேஷன்ஸ் இந்த ஊரில் இருக்குன்னு கேள்விப்பட்டேன். பட் ஆனால் நம்ம நம்மளால் முடிஞ்சதை நம்ம ட்ரை பண்ணுவோம். ஸோ இங்கேருந்து அந்த லாஸ்ட் வரைக்குமே இதே மாதிரி தான் அந்த ரோடு இருக்குது. அதே மாதிரியே அந்த பக்கத்தில் வர தண்ணியும் இதே மாதிரி தான் லாஸ்ட் வரைக்குமே இருந்துச்சு. ஆனால் எக்கச்சக்கமான மரங்கள், செடிகள், கொடிகள், இந்த மாதிரியான வியூ வந்துட்டு ரொம்பவே நிறையவே இருக்குது. பெரிய பெரிய பாறைகள் உங்களுக்கு தூரத்தில் தெரியும் அங்கே. ஸோ நிறைய பறவைகளையும் நான் பார்த்தாங்க. குரங்குகள் நிறையவே இருக்குங்க.
இங்கே இருக்கிற பாறைகள் நிறைய வெட்டி எடுத்துகிட்டு போகிற மாதிரியும் இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நிறைய வெட்டி வச்ச மாதிரியும் இருந்துச்சு. ஸோ இப்போ வேறு இது மழை கிளைமேட் ஆனதுனால நிறைய மழை பெய்யறனால ஃபுல்லாகவே தண்ணியாகவும் இருக்குது. எப்போயுமே அந்த ரைட் சைடில் பார்த்து அந்த மலையுமே பாறைகளுமே உடச்சி வச்ச மாதிரி தான் இருக்கும். ஸோ ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வயல், தோட்டம், தென்னை மரம் இந்த மாதிரி நிறைய இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மலைகள், குன்றுகள் இந்த மாதிரியான லொக்கேஷன்ஸ் இது. ஆனால் ஆக்சுவலாக ஓட்டுறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எனக்கு வண்டிகள் ஓட்டுறது ரொம்பவே பிடிக்கும். ஆக்சுவலாக ரொம்ப லாங் ட்ரைவெல்லாம் ஓட்டிகிட்டு இருந்தோம். பட் ஆனால் இப்போ வந்துட்டு நம்ம பக்கத்தில் இருக்கிற இடங்களை பார்த்து ரசிக்கிறதுல ஒரு சுகம் வேறு லெவலாக இருக்குது. இப்படி நம்ம நிறைய லொக்கேஷன்ஸ்க்கு நம்மளும் இதேமாதிரி போய் பார்க்கலாம். இப்போ ரீசெண்டாக பொன்முடி போனப்பையும் இதே மாதிரி தான், இதே மாதிரியான ஒரு கிளைமேட்டு. ஸோ இதோட அந்த பாலம் தாண்டின உடனேயே அந்த மாம்பழத்துறையாறு டேம்லேருந்து வர ரிசர்வாயர் தண்ணியோட அது கனெக்ட் ஆகும். ஸோ இதை தாண்டி நம்ம போனோம்னா அந்த ரோடு ரீச் ஆகும். ஸோ இந்த ரோடோட இன்னொரு வியூ இங்கேருந்து நம்ம போகிறப்ப இது வேறு மாதிரி ஃபீல் ஆகும். அதையும் நீங்கள் பாருங்கள். அது ஆனால் ரோடு எல்லாமே எப்போவுமே காலியாக தான் இருந்துச்சு. ஒன்றோ ரெண்டோ பேர் கிராஸ் பண்ணாங்க. மற்ற மாதிரி அந்த ரோடு எப்போவுமே காலியாக தான் இருந்துச்சு. எப்போவுமே தெரியல, பட் அது இன்னைக்கு காலியாக தான் இருந்துச்சு. வாழை மரம், தென்னை மரம், வாய்க்காலில் தண்ணி வேற போயிட்டுருக்குது.
ஆனால் இந்த மாதிரி ட்ராவல் பண்ணுறது எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். ஆனால் வித்தியாசமான ஊர்களை வித்தியாசமான முறையில் போய் பார்க்குறதுல நிறைய பேர் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ நார்த்து லடாக்கு இந்த மாதிரியான பெரிய பெரிய பிளேசஸ்க்கு வந்துட்டு ரைட் பண்ணியே போவாங்க. அது வந்துட்டு ஒரு வித்தியாசமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸு பார்க்குறதுக்கு. ஏன்னா நம்ம நார்மல் லைஃப்பில் இருந்துட்டு ஒரு வித்தியாசமான ஒரு உலகத்தை வந்துட்டு நம்ம பார்ப்போம், அது நல்லாயிருக்கும். அது நிறைய டிப்ரெஷன் குறைக்கும். ஸோ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த சோலோ ரைடெல்லாம் போகிறதுக்கே காரணம் என்னென்னா, அது ஒரு மாதிரியான ஒரு போதை மாதிரின்னு சொல்லலாம். சில பேருக்கு அது ஒரு பெரிய பேஷனாக இருக்கும். சில பேர் அஞ்சு பேர் நாளைக்கு ஆறு நாள் வேலை செய்வாங்க. அந்த இருக்கிற ஒரு நாளைக்கு இது மாதிரி நிறைய ட்ராவல் பண்ணுவாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ஃபுல் தென்னை மரம், லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான பெரிய பெரிய பாறைகள். இந்த இடம் எவ்வளோ தூரம் சேஃப்னு எனக்கு தெரியல, ஏன்னா ஆட்கள் யாரையுமே நான் பார்க்கல. மற்ற மாதிரி ஆனால் ரொம்ப அழகாக தான் இருந்துச்சு அந்த இடம் பார்க்குறதுக்கு. ஸோ இந்த மாதிரி நான் நிறைய லொக்கேஷன்ஸ் நம்ம போவோம், வித்தியாசமான இடத்தெல்லாம் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். உங்களுக்கு யாராவது இந்த மாதிரி லொக்கேஷன்ஸ் தெரியும்னா எனக்கு சஜஸ்ட் பண்ணுங்கள், நானும் போய் பார்க்குறேன். ஸோ இந்த மாதிரியான நிறைய வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். ஸோ இன்றைக்கி நம்ம வந்த இடம் நாகர்கோவில் பக்கத்தில் இருக்க இந்த இடம். ஸோ இதே மாதிரியே வேறையும் நிறைய லொக்கேஷன்ஸ் நம்ம ட்ராவல் பண்ணுவோம். ஸோ என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது சஜஷன் இருந்தாலும் எனக்கு சொல்லுங்கள். So will develop the channel and என்னோட பயணிக்கிறதுக்கு ரொம்ப நன்றி. இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோவில் நம்ம பார்க்கலாம். So keep supporting. Thank you and bye from Jackson.